இதோ கلمிட்ட மம்மி சீக்கிரம் கிளம்ப மாட்டீங்களா ராதிகா எஞ்சி கறிக்குதுமா கொஞ்சம் வெந்நீர் வெச்சு கொடுத்துட்டு போமா ஏய் என்ன கோபம் சொடுதேடிதானே பதக்குடுமா அவங்களால வெச்சுக்க முடியாத ஏய் என்ன பேசுற நீ அவங்களால என்ன நடக்க முடிஞ்ச அவங்களே સમஜிக்க மாட்டாங்களா அத பிரச்சனையே இந்த வீட்ல நமக்கு ஒரு சமையல் அவங்களுக்கு ஒரு சமையல் டெய்லி ரெண்டு சமையல் செய்ய வேண்டியதா இருக்கு இதுல உப்பு காரம் ஆகாது அல்சர் வேற ஆபீஸ்க்கு போயிட்டு வந்தா எங்கயாவது நிம்மதியா கொஞ்ச நேரம் உட்கார முடியுதா திரும்ப நைட்டுக்கு ரெண்டு சமையல் செய்ய வேண்டியதா இருக்கு என்னைக்காவது ஒரு நாள் நிம்மதியா நைட்டு தூங்கிருக்கேனா நைட்டான குரல் கொடுப்பாங்க நடு ராத்திரியில பாத்ரூம்க்கு கூட்டிட்டு போனு நான் என்ன மனுஷன் இல்ல மாடா பொண்ணு இந்த வீட்டுல உங்க அம்மா இருக்கணும் இல்ல நான் இருக்கணும் என்னைக்குள்ள ஒரு நல்ல முடிவு எடுங்க சைன் போடுங்க நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா நம்ம வீடு மாதிரியே இங்கேயும் எல்லா வசதியும் இருக்கும்மா நம்ம வீட்டில் தான் நீ தனியா இருந்த இங்க உனக்கு பேச்சு துணைக்கு நிறைய பேர் இருக்காங்கம்மா இங்க உனக்கேத்த மாதிரி சமைச்சு போடுவாங்கம்மா கூட்ட குரலுக்கு ஒன்ன பாத்ரூம்க்கு கூட்டிட்டு போவாங்கம்மா நாங்களும் அப்பப்போ வந்து பாத்துக்கிறோமா ம் கிளம்புங்க ஏ டாட்டா சொல்லிட்டு வாங்க சீக்கிரம் வாங்க பாட்டி இனிமே நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்களாக்கா ஆமாடா இனிமேல் வரவே மாட்டாங்க அப்படின்னா நாமும் வயசான நம்ம அம்மாவை கொண்டு போய் ஆசிரமத்துல சேர்த்துருவோமா நீ சொல்றது சரிதான்டா வயசாயிடுச்சுன்னா கொண்டு போய் சேத்துட வேண்டியதுதான் சரிக்கா